வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Prison Break. இந்த கேம் என்னன்னா, ஜெயிலில் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க, இவர் தப்பிக்கிறாரா இல்லை மறுபடியும் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாரான்னு பார்க்கலாம். அது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வர வர புது புது கேம்ஸில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து நாளைக்கு பிறகு யாரோ வராங்களா? யாரும் வரல. எப்படி நம்ம தப்பிக்கிறது? இந்த டப்பா வச்சு தப்பிக்கலாமா, இல்லை சவுத்துல முட்டி முட்டி தப்பிக்கலாமா, இல்லை நம்ம ஃபோர் ஆர்ம்ஸை வச்சு தப்பிக்கலாமா? என்ன பண்ணி தப்பிக்கிறது? ஆ, இந்த டப்பா வச்சு தப்பிப்போம். ஏ டப்பா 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 டப்பா, யாரா அது? ஐயையோ, போலீஸ் வந்து தான் சோலி முடிஞ்சுங்க. போன வாட்டி தெரியாதனமா மாட்டிக்கிட்டோம், இந்த வாட்டி தப்பிக்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பவரை வச்சு தான் தப்பிக்க போறோம். சரிங்களா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. துமில் யா, நாம ஜெயிச்சிட்டோம், நம்ம தப்பிக்க போறோம். எஸ், நைஸ். ஒருவேளை தப்பிச்சு வந்துட்டோம். ஐயையோ, என்னங்க மறுபடியும் நாய் வந்துடுச்சு. இது எப்படி துரத்த போறோம்? ஆ, ஐடியா. இந்த எலும்பை வச்சு தான் நம்ம துரத்த போறோம். இந்த எலும்பை வச்சு கொடுத்துட்டு நாம escape ஆயிடலாம். ஏ புஜு புஜு புஜு, இந்த எலும்பு ஜூ ஜூ ஜூ, இந்த போய் சாப்பிடு. அப்பாடா, நாய் போயிடுச்சுங்க. ஒரு வழியா நாய்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். அடுத்தது நமக்கு என்ன வேட்டி வைக்க போறாங்கன்னு தெரியலையே. வாங்க பார்க்கலாம். அம்மாடி, பயமா இருக்கு. ஐயோ, இவ்வளோ பெரிய பள்ளமா? ஸோ கைஸ், இவர் இந்த பள்ளத்துல இருந்து தப்பிக்க போறாரா இல்ல மறுபடியும் மாட்டிக்க போறாரானே நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சிருந்தா நம்ம போடுற வீடியோங்க உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? பாய்.